ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ரோமர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தில் கூட எவன் நன்மை செய்கிறானோ என்று சொல்லப்படும் நன்மை செய்வதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் நன்மை செய்யும்போது எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறான் என்று இந்த வேத வசனம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கையில மனிதனாக பிறந்து இந்த உலகத்தில் 33 வருடங்கள் வாழ்ந்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மனிதனாக பிறந்து தேவனாக இந்த பூமியில வாழ்ந்தபோது அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் நம்முடைய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக இந்த பூமியில சுற்றி திரிந்தது போல இந்த பூமியில நாமும் கூட நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த வேத வசனத்தில் கூட முன்பு கிரேக்கரிலும் முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த மனிதர்களாக இருந்தாலும், கிரேக்கராக இருந்தாலும் யூதராக இருந்தாலும், எந்த மனிதர்களாக இருந்தாலும் அவர்கள் நன்மை செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் ஒரு மனிதன் நன்மை செய்யும் போது மகிமையும் கனமும் சமாதானம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மகிமையான இந்த காரியத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மிகவும் அநேக துன்பங்கள், வேதனைகள், மகிமையற்ற ஒரு சூழ்நிலை இல்லை வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், கனம் இல்லாத சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள், சமாதானம் இல்லாத சூழ்நிலை, இந்த மூன்று காரியங்களும் ஒரு மனிதனுக்கு தேவையான ஒரு காரியங்கள். மகிமையும் கனமும் சமாதானமும் ஒரு மனிதனுக்குள்ள இருந்தால் அந்த மனிதன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக, உயர்த்தப்பட்டவனாக, சமுதாயத்தில் அவனை போலொத்த ஒரு மனிதன் இல்லாமல் இருக்க முடியாது. அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மகிமையும் இந்த கனத்தையும் சமாதானத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புவீர்கள் என்றால் ஒவ்வொரு நாளிலும் தேவனுக்கு பிரியமான இந்த காரியத்தை, நன்மை செய்கிற காரியத்தை, தேவன் செய்த காரியத்தை நாமும் கூட இந்த பூமியில மனிதனாக பிறந்தது நிமித்தமாக எவன் நன்மை செய்கிறானோ என்று சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் ஒருவேளை நீங்கள் அந்த நன்மை செய்கிற மனிதர்களாக இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கும் கனமும் மகிமையும் சமாதானத்தையும் தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் அநேக மனிதர்கள் சமாதானமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவன் வேதத்தில் சமாதானத்தை வைத்து போயிருக்கிறார். சமாதானத்தை கொடுக்கவே இந்த பூமிக்கு வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு மிகவும் ஒரு எளிதான வழி என்னவென்றால் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும், கனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இன்று அநேகர் அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கனத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் மற்ற காரியங்களை செய்வதை காட்டிலும் நன்மை செய்கிறவர்களாக இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கனத்தை பெற்றுக்கொள்ள முடியும். மகிமை அடைய வேண்டும் என்றால் மகிமைக்காக மகிமையை தேடி அநேக மனிதர்கள் அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு மனிதன் மகிமையாய் இந்த பூமியில வாழ வேண்டும் என்றால் நன்மை செய்கிறவனாக இருக்க வேண்டும். இந்த நன்மை செய்யும் போது இந்த மூன்று வித ஆசீர்வாதங்களையும் தேவன் ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவும் கூட இந்த பூமியில நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்ட பிறகு அவரை போல நாமும் நன்மை செய்வோம். இன்னும் வேதத்தில் அநேக இடங்களில் நன்மையான காரியங்களை செய்யும்படியாக வேத வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. நற்கிரியைகளை செய்யும்படியாக வேத வசனம் கற்றுக் கொடுத்திருக்கு. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில வேத வசனத்தின் பிரகாரம் மனிதனாக இந்த பூமியில வாழ்கிற ஒவ்வொரு நாளிலும் நன்மை செய்து நம்முடைய வாழ்க்கையில மகிமையும் கனத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம்.